சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு பெருமான் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் ஐம்பத்தி ஆறாவது திருப்பதிகம், தலம் திரு ஐயாறு, பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். பொறையுடைய பூமி நிரானாய் போற்றி, பூதப்படை ஆள் புனிதா போற்றி, நிறையுடைய நெஞ்சின் இடையாய் போற்றி, நீங்காது என் உள்ளத்திருந்தாய் போற்றி, மறையுடைய வேதம் விரித்தாய் போற்றி, வானோர் வணங்கப்படுவாய் போற்றி, கரையுடைய கண்டம் உடையார் போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. முன்பாகி நின்ற முதலே போற்றி, மூவாதமேனி முக்கண்ணா போற்றி, அன்பாகி நின்றார்க்கு அணியாய் போற்றி, ஆறேறு செல் நீச்சடையாய் போற்றி, என் பாகம் எங்கும் அணிந்தாய் போற்றி, என் சிந்தை நீங்காய் இறைவா போற்றி, கண்பாவி நின்ற கணலே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. மாலை எழுந்த மதியே போற்றி, மண்ணியல் சிந்தை இருந்தாய் போற்றி, மேலை வினைகள் அறுப்பாய் போற்றி, மேலாடு திங்கள் முடியாய் போற்றி, ஆலை கரும்பின் தெளிவே போற்றி, அடியார்கட்காரமுதமானாய் போற்றி, காலை முளைத்த கதிரே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. உடலின் வினைகள் அறுப்பாய் போற்றி, ஒள்ளெறி வீசும் பிரானே போற்றி, படரும் சடை மேல் மதியாய் போற்றி, பல்கண கூத்த பிரானே போற்றி, சுடரில் திகழ்கின்ற சோதி போற்றி, தோன்றியன் உள்ளத்து இருந்தாய் போற்றி, கடலில் ஒளியாய முத்தே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. மை சேர்ந்த கண்டம் உடையாய் போற்றி, மாலுக்கு மோராழி ஈந்தாய் போற்றி, பொய் சேர்ந்த சிந்தை புகதாய் போற்றி, போகாது என் உள்ளத்து இருந்தாய் போற்றி, மெய் சேர பால் வெண்ணீராடி போற்றி, மிக்கார்களே தும் விளக்கே போற்றி, கை சேர் அனல் ஏந்தி ஆடி போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி.
ஆரேறு சென்னி முடியாய் போற்றி. அடியார்கட்காரமுதமானாய் போற்றி. அடியார்கட்கு அமுதாய் நின்றாய் போற்றி. நீரேறும் மேனி உடையாய் போற்றி. நீங்காது என் உள்ளத்து இருந்தாய் போற்றி. கூரேறு மங்கை மழுவா போற்றி. கொள்ளும் கிழமை ஏழானாய் போற்றி. காரேறு கண்டம் மிடற்றாய் போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. அண்டம் ஏழன்று கடந்தாய் போற்றி. ஆதி புராணனாய் நின்றாய் போற்றி. பண்டை வினைகள் அறுப்பாய் போற்றி. பாரேர்வின் ஏத்தப்படுவாய் போற்றி. பாரோர்வின் ஏத்தப்படுவாய் போற்றி. தொண்டர் பரவும் இடத்தாய் போற்றி. தொழில் நோக்கி ஆளும் சுடரே போற்றி. கண்டம் கருக்கவும் வல்லாய் போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. பெருகி அலைக்கின்ற ஆரே போற்றி. பேராநோய் பேர விடுப்பாய் போற்றி. உருகி நினைவார்தம் உணல் உள்ளாய் போற்றி. உருகி நினைவார்தம் உள்ளாய் போற்றி. ஊனம் தவிர்க்கும் பிரானே போற்றி. அருகே மிளிர்கின்ற பொன்னே போற்றி. ஆறும் இகழப்படாதாய் போற்றி. கருதி பொழிந்தோடும் நீரே போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. செய்ய மலர் மேலால் கண்ணன் போற்றி. தேடி உணராமை நின்றாய் போற்றி. பொய்யா நஞ்சுண்ட பொறையே போற்றி. பொருளாக என்னை ஆட்கொண்டாய் போற்றி. மெய்யாக ஆனஞ்சு உகந்தாய் போற்றி. மிக்கார்கள் ஏத்தும் குணத்தாய் போற்றி. கையானை மெய்த்தோள் உரித்தாய் போற்றி. கயிலை மலையானை போற்றி போற்றி. மேல் வைத்த வானோர் பெருமான் போற்றி. மேலாடு புறமூன்றும் எய்தாய் போற்றி. சீலத்தான் தென் இலங்கை மன்னன் போற்றி. சிலையடுக்கவாய் அலற வைத்தாய் போற்றி. கோலத்தால் குறைவில்லான் தன்னை போற்றி. கோலத்தால் குறைவில்லான் தன்னை அன்று கொடிதாக காய்ந்த குழகா போற்றி. காலத்தால் காலனையும் காய்ந்தாய் போற்றி. கயிலை மலையானை போற்றி போற்றி. கயிலை மலையானை போற்றி போற்றி. Shiva திருச்சிற்றம்பலம்.
அருள் தரும் அறம் வளர்த்த நாயகி அம்மை உடனுறை அருள்மிகு ஐயாரப்பர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.